இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா படத்தோட மூவி ரிவ்யூ பார்க்க போறோம். ஸோ பொதுவாக ரிவ்யூ அப்படின்னு சொன்னாலே வந்து director, producer and hero heroine பேர் மட்டும் சொல்லுவோம். பட் இப்போ வந்து காஸ்ட் அண்ட் க்ரூ மொத்தமாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். Because ஒரு டீம் ஒர்க் இல்லையா? ஸோ அவங்க பேர் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி ஆகணும். ஸோ இந்த படத்தில் rio Raj, Sherin, RJ Vigneshkanth, Nanjil Sampath, Radha Ravi sir, Vivek Prasanna, Bijili Ramesh, Mayilsamy, Chutti Aravind, Ayaz, Ram Nishanth, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்துன்னு சொல்லிட்டு ஏராளமான பேர் நடிச்சிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ் பத்தி சொன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம director Karthik Venugopal sir and director photography U K Senthilkumar, music director Shabeer இருக்காங்க. எடிட்டிங் வந்து Feni Oliver and Tamilarasan, art director Kamalnath, lyrics பண்ணிருக்காங்க Priyan, R J Vigneshkanth, Kumaran and Kiran Vardhan. Production executive வந்து வீரா பண்ணிருக்காங்க. Choreographer Azhar, stunt Pradeep Dinesh, costume designer Dinesh Manoharan, publicity designer Thandora, costumes Nagu, makeup Ganapathi, stills S Murugan பண்ணிருக்காரு. அண்ட் சவுண்ட் டிசைன்ஸ் வந்து T Udayakumar. Last but not the least visual and effects வந்து பாத்தீங்கன்னா கினாக் ஸ்டுடியோஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் டிஎஸ் மேஜரா இவங்களை கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த படத்தோட ப்ரொடியூசர் நம்ம sivakarthikeyan சார் அண்ட் வந்து இங்க கோ ப்ரொடியூசர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கலையரசும். ஸோ இதுக்கப்புறம் பிஆர்ஓ சொல்லிடுறேன், Suresh Chandra sir. So D one creations பண்ணிருக்காங்க. ஸோ ஏன் இந்த காஸ்டியூம் க்ரூ சொல்லியிருக்கேன், because இது ஃபுல்லா ஒரு டீம் எஃபோர்ட்டா வந்து போட்டிருக்காங்க. இந்த படத்தோட ஒன் லைன் பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீரியஸான விஷயத்துக்கு கூட காமெடி கன்வே பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு black sheep ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதே மாதிரி டீமா ஒர்க் பண்ணா, சேர்ந்து ஒர்க் பண்ணா வின் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த படத்துல யாருக்கு முதல் நன்றி சொல்லணும்னா நம்ம ப்ரொடியூசர் சிவகார்த்திகேயனுக்கு தான். Because இவ்வளோ யங்ஸ்டர்ஸை நம்பி அவங்க வந்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை வச்சதுக்கு அண்ட் அந்த நம்பிக்கையை வீணாக்காம பண்ணதுக்கு நம்ம கார்த்திக் வேணுகோபாலனுக்கு அதை விட பெரிய பெரிய thanks சொல்லி ஆகணும். நான் வந்து இந்த படம் பார்க்கும்போது ஓகே யூடியூபர்ஸ் பண்றாங்க, அது வெரி ஃபர்ஸ்ட் ஃபிலிம், ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்றாங்க, நார்மல் ஃபிலிமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போய் உட்காந்தேன். நார்மல் ஃபிலிமா இருந்தாலும் இந்த படத்துல நம்ம மனசுக்கு ரொம்ப என்ன சொல்றது, சில பட படங்கள் மட்டும் தான் வந்து நம்ம மனசும் ஓட ஒன்றி போகும் அப்படின்னே சொல்லலாம். அதுல இந்த படம் ஒரு முக்கியமான படமா அமைஞ்சது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்துல பார்க்கும்போது நம்ம இப்படி பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய இடத்துல கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருந்தது. அண்ட் இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பயங்கர காமெடியாகவும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. அண்ட் ரியோ அண்ணா வந்துட்டு சீரியஸா இவ்வளவு சூப்பரா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. பட் நிஜமாவே ரொம்ப அருமையா நடிச்சிருந்தாங்க. அவர் கண் கலங்கும் போது நமக்கு லைட்டா கண் கலங்குது, அவ்வளவு அழகா சூப்பரா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து நம்ம தளபதி இப்படி குழந்தைங்களை அப்படி கவர் பண்ணிட்டு அப்படியே வந்தாங்க, sivakarthikeyan குழந்தைகளை கவர் பண்ணிட்டு அப்படி வந்தாங்க. அந்த வரிசையில ரியோ அண்ணாவும் சூப்பர் டூப்பரா பெருசா வளருவாங்கன்னு இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நான் சொல்ல முடியும். அண்ட் RJ vigneshkanth தான் வளர்ந்தா மட்டும் பத்தாது, சுத்தி இருக்கிறவனும் வளரும், நான் காமெடினா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிக்க நிக்க தான் படத்துல இன்னொரு ஹீரோவா அவரும் மாறுறாரு. இந்த படத்துல பெரிய பிளஸ் அமைஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராம் நிஷாந்த். அதாவது இந்த படத்துல மணி அப்படிங்கிற கேரக்டர் ஒரு பைத்தியம் மாதிரி கையில குச்சி வச்சு டப்பு டப்பு நாலஞ்சு கேள்வி கேட்டுட்டே வராங்க. அந்த கேள்விலாம் வந்துட்டு அங்க கேட்கிற மாதிரி இல்லை, நம்மளை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த படம் ஒவ்வொன்றும் வந்து பாக்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் வந்து இதெல்லாம் வந்து நடந்திருக்கே, நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காமிக்கிற மாதிரி தான் இருந்தது. குத்தி காமிக்கிறதை விட இதுக்கு மேலேயாவது திருந்துங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா ரொமான்டிக் சாங் சண்டைன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா கொண்டு போகாம நார்மல் யங்ஸ்டர்ஸ்னால என்ன படம் முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தத்தோட தழுவியே படம் போனனால இந்த படம் வந்து போர் அடிக்காம ரொம்ப அருமையா போயிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். அண்ட் காமெடிக்கும் சரி, பாடல் வரிகளுக்கும் சரி, டயலாக்ஸ்க்கும் சரி, கதைக்கும் சரி பஞ்சமே இல்லை. பொதுவா வந்து படம் அப்படின்னா வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் மறந்து போய் நம்ம பார்க்க வைக்கிறது அதுதான் படம். ஸோ இந்த வரிசையில கண்டிப்பா நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜு ரொம்ப ரொம்ப அருமையான ஃபிலிம். தியேட்டர்ல பார்க்க வேண்டிய ஃபிலிம். எல்லாரும் முழு மனசோட முழு நெஞ்சோட முழு நேர்மையோட ஒர்க் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி ஓடி ஓடி உழைச்சதுக்கு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா பயங்கரமா வந்து தியேட்டர்ல ஓட போகுது அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஸோ யாராவது படம் பார்க்கலன்னா மறக்காம இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. நல்ல commercial film with very good message, நல்ல நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ black sheep டீமுக்கு ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப். கண்டிப்பா இந்த படம் மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல நீங்க பண்ண போற படங்கள் எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு கிடைக்கிறதுக்காக வாழ்த்துக்கள். ஸ்பெஷலி RJ Vignesh அண்ணா, ரியோ அண்ணா அண்ட் கார்த்திக் வேணுகோபால் அண்ணா. ஸோ நிறைய நாள் வந்து ரியோ அண்ணாட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் நீங்க வந்து மூவிஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிரும் பார்த்திருப்பாங்க. பட் ஒரு நல்ல ஃபிலிம்ல நீங்க லான்ச் ஆனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And that's it. So யாராவது படம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. எனக்கு பர்சனலாக அந்த படம் பிடிச்சது, அதனால நானும் சூப்பராக ரிவ்யூ கொடுத்துருக்கேன். என் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா சோஷியல் டவுன் தெரியுங்க. And tata bye bye, take care friends. Pathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.